கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். அப்போஸ்தலர் பதினெட்டு பத்து, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கைப்போடுவதில்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் யூதனாய் இருந்த போதும் யூதர்கள் அவனை புறக்கணித்தார்கள். ஆனாலும் அவனுடைய ஊழியத்தின் மூலமாக பிரஜாதியினர் அநேகர் கர்த்தருடைய அன்பை ருசித்தார்கள். கொரிந்தியரில் அநேகர் சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்றார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஜனங்கள் விசுவாசிக்கும்படி வாசல் திறக்கப்பட்டது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்மை அழைக்கும் போது அவரே நம்மை வழி நடத்துகிறார். அவருடைய நோக்கமும் திட்டமும் நிறைவேறும் வரை அவரே உங்களை ஆட்கொண்டு உங்கள் மேல் அசைவாடுகிறார். அவருடைய நோக்கத்தை தடை செய்யும்படி எதுவும் உங்களை தொட முடியாது. பவுல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் தெரிந்து கொள்ளப்பட்டான். கர்த்தருக்கென்று தன்னையே தியாகம் செய்யவும் அவன் ஆயத்தமாய் இருந்தான். உங்கள் எதிர்காலம் கர்த்தருடைய கைகளில் இருக்கிறது. அந்த நோக்கம் நிறைவேறும் வரையில் மரணம் உங்கள் அருகில் கூட வர முடியாது. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்நாளில் தேவனுடைய மகனாக அல்லது மகளாக இந்த பூமியில் அவருடைய திட்டத்தை நிறைவேற்றும்படி தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீர்கள். ஆகவே அவர் உங்களோடு கூட இருப்பதாக உறுதியளிக்கிறார். அன்றைக்கு பவுலை பலப்படுத்தி உற்சாகப்படுத்தின தேவன் இன்றைக்கு உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை வழிநடத்தி வாழ்க்கையின் இறுதி வரைக்கும் உங்களை பாதுகாப்பார். அவரே உங்கள் அடைக்கலமும் பலனுமாயிருக்கிறார். அவருடைய அன்பில் எந்தவித பயமும் இல்லாமல் இளைப்பாருங்கள். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீர் உம்முடைய வார்த்தையால் எங்களை பலப்படுத்துகிறதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். உம்முடைய வார்த்தை தான் எங்களை தொடர்ந்து உமக்காக ஓட எங்களை உற்சாகப்படுத்துகிறதப்பா. எங்களை குறித்து நீர் வைத்திருக்கிற திட்டங்கள் பெரியது தகப்பனே. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் அவைகளை அறிந்து கொள்ள உதவி செய்கிறதப்பா. ஆண்டவரே, கடைசி வரை உமக்காக ஓட எங்களை தைரியப்படுத்துகிறது. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை மிகவும் வல்லமையுள்ளதப்பா. அதை எங்களை தைரியப்படுத்துகிறதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களை தெரிந்து கொண்டதன் நோக்கம் நிறைவேறும் வரைக்கும் நீர் எங்களை விட்டு விலகாமல் இருக்கிறதற்காக ஆண்டவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கிறேன் என்று எங்களை உற்சாகப்படுத்துகிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.